இவர் மனுஷனாக பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 தலைமுறைக்கு முன்னாடியே பிறந்து 10 தலைமுறையும் ஒரு புத்தகத்திலே இருந்து இந்தியாவில், அமெரிக்காவில், அயர்லாண்டில், இந்த உலகத்தில் எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் ஒரு 10 தலைமுறையாக உட்காந்து ஒரு மனுஷன் படிச்சிருந்தா எந்த அளவுக்கு அவருடைய அறிவு இருக்குமோ அப்படிப்பட்ட அறிவு வச்சுட்டு இருக்காரு. திடீர்னு தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் நடக்கக்கூடியதை பேசுறாரு. உடனே அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போகிறாரு, திரும்ப ஜப்பானுக்கு வராரு, திரும்ப இங்கிலாந்துக்கு போகிறாரு, திரும்ப எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய புத்தகங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட சங்க நூலில் இருந்து இப்போ நவீன காலத்தில் இருக்கக்கூடிய புது கவிதைகள்ல இருந்து இப்போ நிகழ்காலத்தில் எந்தெந்த எழுத்தாளர்கள், எந்தெந்த பேச்சாளர்கள், இவங்கெல்லாம் எப்படி தமிழை பயன்படுத்துகிறாங்க, அவங்களுடைய எழுத்துக்கள், அவங்களுடைய சிந்தனைகள்லாம் எப்படி வெளிப்படுத்துகிறாங்க, இந்த சமூகம் எப்படி இருக்குது, இந்த சமுதாயத்தை எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம், அது எல்லாத்தையும் போகிற போக்கில் சொல்லிகிட்டே போகிறாரு. புதுசாக நடக்க கற்றுன்னு ஒருத்தவங்க அப்படி பொறுமையாக அப்படி பொறுமையாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு நடந்து போவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி அவருடைய கருத்துக்கள் எல்லாமே நாம் கேட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் போகக்கூடிய அந்த வேகம் இருக்குது பாரு, உசேன் போல்டு மாதிரி அவன் மின்னல் வேகத்தில் எப்படி போய் உலகத்தில் யாராலும் ஓட முடியாது அந்த இலக்கை ஓடி போய் ஓடி போய் அடைஞ்சான்னா அவ்வளோ ஒரு வேகமோ அந்த மாதிரி அவருடைய அறிவு வந்து கொட்டிகிட்டே இருக்குது. இங்கே சொல்கிறாரு, அங்கே சொல்கிறாரு, நம்மளால் ஓடி வரவே முடியல அவருடைய வேகத்துக்கு. அப்படிப்பட்ட அறிவு, அந்த மாதிரியான அறிவை, அந்த மாதிரியான அனுபவங்களை, பொறுமையை, அந்த தெளிவை இது நாள் வரையில என் வாழ்க்கையில் நான் சந்தித்ததே கிடையாது. அப்படிப்பட்ட அறிவு. அவரை பற்றி எங்களுடைய சந்திப்பின் போது நடந்ததை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் போதவே போதாது. அதை பற்றி நான் விளக்கமாக சொல்லிகிட்டே போக.